அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடியது ஹீரா குகை. ஹீரா குகையில் இறங்கிய வசனம். அல்லாஹு தாலா குரானினுடைய முதல் வசனத்தை வந்து இந்த மலையில தான் வந்து இறக்குனாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மூலியமாக ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட குரானினுடைய முதல் வசனம் இக்ரஹ பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக் என்ற சூறாவை அல்லாஹு தாலா வந்து இந்த இடத்துல வந்து இறக்குனாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் வந்தவுடன் அப்போ வந்து ரசூலுல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு அரபி ஓத தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் ஓதுங்கள், இது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹினுடைய உத்தரவை வந்து சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவர்கள் ஓதுகிறார்கள். மாஷா அல்லாஹ், அப்பேற்பட்ட இடம்தான் இது. அந்த இடத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த மலை குன்று தான் வந்து ஹீரா குகை, மக்காவினுடைய இதில் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையை கொண்டு அல்லாஹ் இதை நாம் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தாங்க. மென்மேலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும். இன்ஷால்லா அனுதினமும் அல்லாஹ் குரான் ஷரீஃப் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கணும். இன்ஷால்லா குரானை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும். இன்ஷால்லா அல்லாஹுவினுடைய புனிதம் பெற்றவராக இறை நேசராக இந்த உலகத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தையும் இறை நேசராக இந்த உலகத்தில் மீண்டெழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.